இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட இரட்டைக்கிளவி சொல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரட்டைக்கிளவி சொல்லிற்கான விளக்கம்: ஒரு சொல் தனித்து வந்து பொருள் தராமல் இருமுறை வந்து பொருள் தரும் சொற்கள் இரட்டைக்கிளவி எனப்படும். எடுத்துக்காட்டு கமகம, படபட, சிடு சிடு. விளையாட தயாரா? ஆட்டுக்குட்டிகள் டேஷ் என்று இருந்தது. சொத சொத, கொழு கொழு, சொர சொர, தொபு தொபு. சரியான சொல் கொழு கொழு. ஆட்டுக்குட்டிகள் கொழு கொழு என்று இருந்தது. கோவில் மணி டேஷ் என ஒலித்தது. பொல பொல, பிசு பிசு, மட மட, டாங் டாங். சரியான சொல் டாங் டாங். கோவில் மணி டாங் டாங் என ஒலித்தது. கிருஷ்ணன் மேனி டேஷ் என மின்னியது. பகபக, திடு திடு, தக தக, துரு துரு. சரியான சொல் தக தக. கிருஷ்ணன் மேனி தக தக என மின்னியது. அன்பு வெண்கல குரலில் டேஷ் என பாடினார். கணீர் கணீர், கர கர, கிடு கிடு, சட சட. சரியான சொல் கணீர் கணீர். அன்பு வெண்கல குரலில் கணீர் கணீர் என பாடினார். தரை டேஷ் என இருந்தது. சொர சொர, தொண தொண, நெடு நெடு, பரபர.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பாம்பை பார்த்ததும் நெஞ்சம் டேஷ். படபடத்தது, கடுகடுத்தது, சிலுசிலுத்தது, வெடவெடத்தது. சரியான சொல் படபடத்தது. பாம்பை பார்த்ததும் நெஞ்சம் படபடத்தது. ராகுல் எப்பொழுதும் டேஷ் என இருப்பான். கிசு கிசு, குடு குடு, கடு கடு, குபு குபு.
சரியான சொல்
கடுகடு. ராகுல் எப்பொழுதும் கடுகடு என இருப்பான். சீதா டேஷ் குரலில் பேசினாள். கருகருத்த, கரகரத்த, குழுகுழுத்த, கிசுகிசுத்த.
சரியான சொல்
கரகரத்த. சீதா கரகரத்த குரலில் பேசினாள். ரேவதியின் தலைமுடி டேஷ் என இருந்தது. குறுகுறு, திபு திபு, துரு துரு, கரு கரு.
சரியான சொல்
கரு கரு. ரேவதியின் தலைமுடி கரு கரு என இருந்தது. ஆர்த்தி டேஷ் என வளர்ந்து விட்டாள். குடுகுடு, நெடு நெடு, குழு குழு, படபட.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரவணன் டேஷ் கிழவன் போல வேடமிட்டார். கருகரு, சிலு சிலு, குடுகுடு, சொத சொத.
சரியான சொல்
குடுகுடு. சரவணன் குடுகுடு கிழவன் போல வேடமிட்டார். டேஷ் என உதகை இருந்தது. குழுகுழு, சொத சொத, தர தர, தள தள.
சரியான சொல்
குழுகுழு. குழுகுழு என உதகை இருந்தது. குற்றமுள்ள நெஞ்சே டேஷ் திடுதிடுக்கும், திபுதிபுக்கும், துருதுருக்கும், குறுகுறுக்கும்.
சரியான சொல்
குறுகுறுக்கும். குற்றமுள்ள நெஞ்சே குறுகுறுக்கும். டேஷ் என கிளை முறிந்தது. படபட, சடசட, கடுகடு, குடுகுடு.
சரியான சொல்
சடசட. சடசட என கிளை முறிந்தது. அனிதா டேஷ் என ஏதாவது செய்து கொண்டே இருப்பாள். படபட, மடமட, சடசட, துரு துரு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மின்விசிறிகள் டேஷ் என சுழன்றன. மடமட, கரகர, படபட, குபு குபு.
சரியான சொல்
கரகர. மின்விசிறிகள் கரகர என சுழன்றன. டேஷ் ஆக எறும்புகள் சென்றன. திடு திடு, தை தை, சார சாரை, நங்கு நங்கு.
சரியான சொல்
சார சாரை. சாறை சாரையாக எறும்புகள் சென்றன. கயல் டேஷ் என மழையில் நனைந்து விட்டாள். தள தள, தட தட, திடு திடு, சொத சொத.
சரியான சொல்
சொத சொத. கயல் சொத சொத என மழையில் நனைந்து விட்டாள். ராமுவும் சோமுவும் டேஷ் என்று பேசிக்கொண்டே இருந்தனர். குசு குசு, குழு குழு, சரசர, சுறுசுறு.
சரியான சொல்
குசு குசு. ராமுவும் சோமுவும் குசு குசு என்று பேசிக்கொண்டே இருந்தனர். டேஷ் என பாறை மின்னியது. பளபள, மசமச, மளமள, படபட.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கார்த்திக் சோக செய்தி கேட்டு டேஷ் போனான். துடிதுடித்து, கடுகடுத்து, வெடவெடத்து, கடகடத்து.
சரியான சொல்
துடிதுடித்து. கார்த்திக் சோக செய்தி கேட்டு துடிதுடித்து போனான். கவிதா டேஷ் என கன்னத்தில் அறைந்தாள். கடுகடு, பலார் பலார், சிடு சிடு, தட தட.
சரியான சொல்
பலார் பலார். கவிதா பலார் பலார் என கன்னத்தில் அறைந்தாள். அர்ஜுன் டேஷ் என்று பேசிக்கொண்டே இருப்பான். தொண தொண, தொல தொல, தொபு தொபு, நெடு நெடு.
சரியான சொல்
தொண தொண. அர்ஜுன் தொண தொண என்று பேசிக்கொண்டே இருப்பான். சோமு கதவை டேஷ் என்று தட்டினான். கசகச, கபகப, கனகன, கடகட.
சரியான சொல்
கடகட. சோமு கதவை கடகட என்று தட்டினான். குழந்தை டேஷ் என்று அழுது கொண்டே இருந்தது. நரநர, நங்கு நங்கு, நை நை, டாங் டாங்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.